மனசுல எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சரிங்க, எல்லாருமே பார்த்த மாத்திரத்திலேயே ஒரு புன் சிரிப்போட எல்லாரையும் எதிர்கொள்ளக்கூடிய யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். முன்கோபம் உண்டு தான், பிடிவாதம் உண்டு தான், ஆனாலுமே நியாயத்துக்காக தைரியமாக போராடக்கூடியவங்களா இருப்பாங்க. மனப்பக்குவம் சிறப்பாக இருக்குங்க. பிடிச்சவங்க பிடிக்காதவங்க அப்படிலாம் இல்லை. இவங்களை பொறுத்த வரைக்குமே எல்லாமே சமந்தான். ஏழை பணக்காரங்கிற வித்தியாசமும் பார்க்க தெரியாது. என்ன ஒன்று, ஒருத்தர் பார்த்த மாத்திரத்திலேயே துல்லியமாக எடை போடக்கூடியவங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். உழைப்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் தருவாங்க. கடுமையான உழைப்பாளி. இவங்க உழைப்பை யாருமே குறை சொல்ல முடியாதுங்க. பெரும்பாலும் இவங்களை பொறுத்த வரைக்குமே எந்த விஷயமா இருந்தாலும் அது மாறுபட்ட கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். இப்படிப்பட்ட இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே நிறைய பாதிப்புங்கிறது உங்கள் வாழ்க்கையில் இல்லாமலாம் இல்லை. நிறைய விஷயங்கள் முயற்சி செஞ்சுட்டே இருக்கிறீங்க. வாழ்க்கையில் எவ்வளோ விஷயங்கள் போராடி தான் கடந்து வந்துட்டு இருக்கிறீங்க. ஆனால் ஒரு நல்ல நிலைமை வராதாங்கிறது தான் பலருடைய ஏக்கமாகவே இருக்குது. அன்பு பாசங்கிறது நேரம் நீங்கள் ஏங்கி தவிக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் இந்த நேரம் சொந்த பந்த வழியிலையா இருக்கட்டும், தாய் வழி சொந்தமாக இருக்கட்டும், தந்தை வழி சொந்தமாக இருக்கட்டும், வாழ்க்கையில் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை நீங்கள் எதுவும் செய்ய முடியாத சூழ்நிலை அவங்களால இருக்குதுன்னு சொல்லலாங்க. என்னதான் விட்டு கொடுத்து போனாலும் நீங்கள் தியாகம் செஞ்சாலும் இந்த நேரம் உங்களுக்கு நல்ல நிலைமைங்கிறது இல்லை. ஏதாவது ஒன்று பெறணுன்னா கூட உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை இழந்தால் மட்டும்தான் அது கிடைக்கிற மாதிரி இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி சொத்து சம்மந்தப்பட்ட விஷயம், வீடு, நிலம் எதுவாக இருந்தாலும் ஒரு அனுபவிக்க முடியாத சூழ்நிலை. உழைப்பு கொடுக்குறீங்க, வருமானம் கொண்டு வரீங்க, ஆனால் உங்களுக்குன்னு வாழ முடியாத சூழ்நிலை தான் பெரும்பாலும் கும்பராசி என்பது இருந்துட்டு வரீங்கன்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் இந்த காலகட்டங்களில் கும்பராசி என்பவர்கள் நீங்கள் ஆசைப்பட்ட விஷயம் செய்ய முடியலனாலும் பரவாயில்ல, நிறைய விஷயங்கள் இழக்காமல் இருந்துட்டாலே போதும்னு நினைக்கக்கூடியவங்க தான் இருக்கிறீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இனி வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்க, எந்த விஷயங்கள் எல்லாமே சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த விஷயத்துல நீங்கள் கவனம் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன சூட்சமம் தான். இந்த விஷயத்தை நீங்கள் செய்யறதால கூட உங்கள் வாழ்க்கையில நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அப்படி நீங்கள் எப்படிப்பட்ட விஷயத்தை செய்யணும், இதனால என்ன பலன் கிடைக்கும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் இந்த சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒவ்வொரு பரிகாரமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தொடர்ந்து இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத மறக்காமல் சொல்லிட்டு போங்க. உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக தீர்வு காணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். பெரும்பாலும் இனி வரக்கூடிய நாட்களில் கும்பராசி அன்பர்கள், அதாவது அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கா இல்லையான்னு தெரியல. இந்த மகாலய பட்ச காலம்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் ஒரு சில விஷயங்கள் செய்யறதால உங்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. பெரும்பாலுமே இந்த ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை எல்லாமே முன்னோர் வழிபாட்டுக்கு முக்கியத்துவமான நாள் தான். ஒவ்வொரு அமாவாசை நாட்களுமே முக்கியத்துவமான நாட்கள் தான். ஏன்னா சூரியனும் சந்திரனும் இணையக்கூடிய தன்மைங்கிறது அப்படி. நீங்கள் ஒரு சின்ன மந்திரம் சொன்னால் கூட இந்த நேரத்தில் உங்களுக்கு ரெட்டிப்பான பலன் கிடைக்கும். அப்படிப்பட்ட நாட்களில் உங்கள் முன்னோர் வழிபாட்டை செய்யறது நல்லது. அதனால தான் ஒவ்வொரு பதிவிலுமே பெரும்பாலும் முன்னோர் வழிபாட்டை, குலதெய்வ வழிபாட்டை இந்த அமாவாசை நாட்களில் செய்யுங்கன்னு நிறைய பேர் சொல்கிறதே கேள்விப்பட்டிருப்பீங்க.
இந்த நாட்களில் நீங்கள் செய்கிறத விட இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த மகாலய பட்ச காலங்கிறது இன்னும் சிறப்பானது. ஏன்னா இந்த அமாவாசை நாட்களில், மற்ற அமாவாசை நாட்களில் நம்முடைய வாழ்ந்து நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய முன்னோர்களுக்கு பெரும்பாலும் நம்ம தர்ப்பணம் கொடுக்கறது, திதி கொடுக்கறது, சிரார்த்தம் பண்ணுறதெல்லாம் செய்வோம். ஆனால் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே இந்த மகாலய பட்ச காலம், மகாலய பட்ச காலங்கிறது முன்னோர்கள் நமக்கு முன்னாடி வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள் நமக்கு மக்களோட மக்களாக கலந்து நம்முடைய வாழ்க்கைக்கு மேம்பட நாம் செய்யக்கூடிய சீரார்த்தத்தை ஏற்றுக்கிட்டு நம்ம வாழ்க்கைக்கு நல்ல பலனை தரக்கூடிய நாட்கள். இந்த நாட்களில் இந்த புரட்டாசி அமாவாசைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த பதினைந்து நாட்களும் தான் மகாலய பட்ச காலம்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் பெரும்பாலும் நீங்கள் எளிமையான விஷயம்தான் இந்த செஞ்சுன்னு வைத்தாலே போதுங்க, நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. இந்த நேரத்தில் ஏன் அவ்வளோ முக்கியத்துவமான நாள்னா, இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அமாவாசை நாட்கள்ல நம்ம குடும்பத்தை சேர்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு நம்ம செய்வோம். ஆனால் இந்த மகாலய பட்ச காலத்தில் நம்ம நண்பர்கள், ஆசிரியர்கள், நம்ம கூட இருந்தவங்க, நாம் யாருக்கெல்லாம் தர்ப்பணம் கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ, நம்ம தந்தை வழி சொந்தமாக இருக்கட்டும், தாய் வழி சொந்தமாக இருக்கட்டும், யாருக்கெல்லாம் தர்ப்பணம் கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ அவங்களுக்கு தாராளமாக இந்த விஷயத்தை செய்யலாம். இதனால நம்ம வாழ்க்கை மேன்மை அடையக்கூடிய வாய்ப்புண்டு. தலைக்கு வர்றது தலைப்பாகையோட போச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த நேரத்தில் இந்த ஒரு சில விஷயத்தை நீங்கள் செய்யறதால கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டுங்க. பெரும்பாலும் நீர் நிறைகளை முன்னோர்களை நினைச்சு சிரார்த்தம் செய்கிறது வழக்கம். பெரும்பாலும் நீர்நிலையில் என்னால் போக முடியல, நான் வீட்டிலேருந்தே தர்ப்பணம் செய்யணும்னு ஆசைப்படுன்னு நினைக்கக்கூடியவங்களும் தாராளமாக செய்யலாங்க. இந்த விஷயத்த பெரும்பாலும் அதிகாலை நேரத்தில் எழுந்து வீட்டை சுத்தம் செஞ்சுட்டு, வீட்டை சுத்தம் செய்கிறது மட்டும் இல்லைங்க, மனசும் சுத்தமாக இருக்கணும், உடலும் சுத்தமாக இருக்கணும். நீங்கள் தொடர்ந்து வீட்டில் பொறுத்த வரைக்குமே அவங்களுக்கு பிடிச்ச உணவை நீங்கள் படையிலிட்டு காகத்துக்கு உணவு வச்ச பின்னாடி எள்ளும் தண்ணீரும் நீங்கள் வாசலில் இறைச்சாலே போதுங்க. யாருக்கு நீங்கள் திதி கொடுக்குறீங்களோ, தர்ப்பணம் கொடுக்குறீங்களோ அவங்களோட பேரை சொல்லி காசி காசின்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் இந்த விஷயத்த செய்யறதால கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. பெரும்பாலும் இந்த விஷயத்தால வரக்கூடிய எதிர்காலங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அதே மாதிரி இந்த நாட்களை பொறுத்த வரைக்குமே, இந்த பதினைந்து நாட்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் ஒரு நாட்களாவது குடும்பத்தில் பெண் வழியில பாதிப்பு இருக்குதுன்னு நினைக்கக்கூடியவங்க, அதுவுமே கும்பராசி அன்பர்கள் இந்த விஷயத்தை செய்யறது நல்லது தாங்க. பெரும்பாலும் இந்த பெண் தோஷங்கிறது பெரும்பாலும் கும்பராசி அன்பர்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புண்டு. பெண்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்குமே ஒரு நாளாவது இந்த பதினைந்து நாட்களில் ஒரு நாளாவது நீங்கள் வீட்டுக்கு சுமங்கலி பெண்களை வீட்டுக்கு வர வச்சு புடவை, ரவிக்கை, குண்டு மல்லி, மஞ்சள், குங்குமம் இது எல்லாமே தாம்பூலம் கொடுத்து நீங்கள் அவங்கள இந்த நேரம் மகிழ்விக்கிறது ஒரு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். இந்த விஷயத்தை செய்யறதால பெரும்பாலும் பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. பெரும்பாலும் தர்ப்பணம் கொடுக்கறத ஆண்கள் தான் செய்யணும். ஆனால் இந்த விஷயத்த பெண்கள் நீங்கள் தாராளமாக செய்யலாம். நீங்கள் தர்ப்பணம் கொடுக்குற அன்னைக்கு பொறுத்த வரைக்குமே நீங்கள் அன்னதானம் செய்யறது சிறப்புங்க. குடை கொடுக்கறது, செருப்பு தானம் கொடுக்கறது, போர்வை தானம் செய்கிறது, உங்களால் முடிஞ்சது ஒரு நபருக்காவது அன்னதானம் செய்ய பாருங்க. இதை விட சிறப்பான விஷயம் நீங்கள் வாழைப்பழம் வாங்கி பசுமாட்டுக்கு உணவாக தர்றது, அகத்திக்கீரை கொடுக்கறது நல்லது. இதனால கண்டிப்பாக கும்பராசி அன்பர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இனி அடுத்து பெறக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை கும்பராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்களில் நீங்கள் பெற போறீங்கிறத பார்க்கலாங்க. இதுக்கு முன்னாடி பொறுத்த வரைக்குமே மனசுல ஒரு சோம்பல் உணர்வோடு இருந்திருப்பீங்க. என்ன பண்ணாலும் நல்ல நல்ல இருக்க போறதில்ல, ஏதாவது ஒரு பாதிப்பு கொடுத்துட்டே இருக்குதுன்னு ஒரு விஷயத்தை எடுக்கிறது கூட ரொம்ப தயங்கி இருப்பீங்க. ஆனால் இந்த குழப்பங்கிறது தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. சொத்து சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே கொஞ்சம் முறையாக கையாண்டிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய நேரம். தெய்வ நம்பிக்கை இல்லாமல் இருக்க இருக்கக்கூடியவங்க இந்த நேரம் கும்பராசியில கொஞ்சம் அதிகம்தான். இறை சக்தி இருக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்க தான். தெய்வ பலம், தெய்வாற்றல் நிறைந்திருக்கக்கூடிய உங்களுக்கு தெய்வத்து மேலே நம்பிக்கை அத்து போய் கிடக்கக்கூடியவங்களும் நீங்கள் இருக்கிறீங்க. ஆனால் இந்த நேரம் இறைவன் மேலே நீங்கள் நம்பிக்கையோடு செயல்பட பாருங்க. இறைவன் மேலே பாரத்தை போட்டு நீங்கள் எந்த விஷயத்தாலும் செய்ய பாருங்க, கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு, நிம்மதி கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அதே மாதிரி ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஈடுபடலாம். கோவில் வழிபாடு செய்யறது, ஆன்மீக சம்மந்தப்பட்ட பயணங்கள் செய்யறது நல்லதுதான். ஒரு வகையில் உங்களுக்கு இந்த நேரம் நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்தும். உங்க சிந்தனை தாங்க இந்த நேரம் எல்லாமே. நீங்க நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துனீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் தான். வீட்டிலுமே நிறைய பேர் ஆசைப்படுவீங்க, வீட்டில் ஒரு சின்ன மாற்றமாவது செய்யக்கூடிய வாய்ப்புண்டு. வீட்டை விரிவாக்கம் செய்யறது, இல்லைன்னா வீட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஒரு வர்ணம் பூசுறதா இருக்கட்டும், இல்லைன்னா வீட்டுக்கு ஏதாவது ஒரு ஒரு மாற்றம் செய்யறதா இருக்கட்டும், புதுசாக வீடு கட்டுறதா இருக்கட்டும், வீட்டுக்கு தேவையான நவீன பொருள் வாங்குறதா இருக்கட்டும், அந்த மாதிரியான எண்ணெல்லாம் அதிகரிக்கும். அதை வாங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வெளிநாடு போகணும், வெளிநாட்டில் போய் வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரம் முயற்சி செய்யலாங்க. நல்ல தகவலாக கிடைக்கும். குழந்தைகள் வழியில பெரும்பாலும் சிறப்பு தான். குழந்தைகள் உங்கள் பேச்சு கேட்டு இதுக்கு முன்னாடி செயல்பட்டிருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு வகையில் வம்பு வழக்கு கொண்டாந்து விட்டுருப்பாங்க. தினமுமே ஏதாவது ஒரு வகையில் பாதிப்பு சந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. குழந்தைகள் வழியில பெரும்பாலும் பாதிப்பு சந்திச்சவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுங்க. குழந்தைகள் உங்க பேச்சு கேட்டு நடக்க ஆரம்பிப்பாங்க. குழந்தைகளுடைய மனசுல ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்பட போகுது. கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கக்கூடிய நேரம். இதுக்கு முன்னாடி தாமரையில தண்ணீர் தான், ஒட்டியும் ஒட்டாம தான் இருந்திருப்பீங்க. நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறங்கிற மாதிரி தான் வாழ்ந்திருக்கக்கூடியவங்க நிறைய இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த நேரம் ஒற்றுமை சிறப்பாக இருக்குதுங்க. பெரும்பாலும் இந்த நேரம் இந்த மருந்து மாத்திரை எடுத்துக்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கோடி ரூபாய் கொடுக்கறதா இருந்தாலும் தீய வழிக்கு மட்டும் போயிடாதீங்க. மனசுங்கிறது இந்த நேரங்கிறது குழம்பும். எதை செய்யறது எதை விடுறதுன்னு குழம்புறது வேற. இந்த நேரம் மற்ற விஷயத்துக்கு பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் வந்து மனசை அலைபாய ஆரம்பிக்கும். மனசை கட்டுப்படுத்துறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த நேரம் கும்பராசி அன்பர்களுக்கு. அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய சவாலே. அதை நீங்கள் செஞ்சுட்டாலே போதும், இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்குது. தொழிலை பொறுத்த வரைக்குமே நல்ல மாற்றம் தான். ஆரோக்கியத்திலேயே நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரம் துப்புரவு தொழிலாளர்கள் இருக்கிறாங்களே, அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. எந்த தடையாக இருந்தாலும் நீங்கள் கூடிய விஷயங்கிறது இந்த நேரத்தில் உண்டாகும். நம்பிக்கையோடு நீங்கள் எந்த விஷயத்தை செஞ்சாலும் இந்த நேரம் சிறப்பு தாங்க. அதனால நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்த பாருங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது கும்பராசி அன்பர்களுக்கு உண்டாகக்கூடிய நேரம் தான். அதே மாதிரி வெற்றிங்கிறது கிடைக்குங்க. அடமானத்தில் வச்சிருந்த நிறைய பொருளை மீட்டு கொண்டு வருவீங்க. பெரிய வெற்றி காத்திருக்குது. ரொம்ப முக்கியம் இந்த நேரம் பேச்சில் கவனமாக இருக்கணுங்க. ஒரு சில நேரம் பேச்சுங்கிறது உங்கள் இயல்பை மீறி வந்துடும். அதனால தன்னடக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். எதிரி தொல்லைங்கிறது கொஞ்சம் உண்டு தான். என்ன பண்ணாலும் எப்படியாவது முன்னுக்கு வந்துடுறாங்களேன்னு பொறாம பருவம் கொஞ்சம் இருந்துகிட்டே இருக்கும். அதனால கண் திருஷ்டி பரிகாரங்களை செஞ்சுக்கிறது நல்லது. மனசு குழப்பமா இருந்தா முடிஞ்ச வரைக்குமே சிவநாமத்தை மனசை ஒருநிலைப்படுத்தி தினமுமே நீங்க சொல்ல பாருங்க. தூங்கி எழுந்ததுமே யோகா தியானம் செய்யறது நல்லதுதான். சின்ன சின்ன உடற்பயிற்சி இந்த நேரம் நீங்க எடுத்துட்டு வரது ரொம்ப ரொம்ப நல்லது.
ஒவ்வொரு பதிவும் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசி அன்பர்கள் அதிகப்படியான உப்பு சார்ந்த உணவு நீங்கள் எடுத்துட்டு வரீங்க. உப்பு முதல்ல சாப்பாட்டில் கொஞ்சம் குறைக்க பாருங்க. உடலை நீரேற்றமாக வச்சிருக்க பாருங்க. மற்றபடி உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவுன்னு சொல்லிக்கிற அளவுக்கு இந்த நேரம் இல்லைன்னு சொல்லலாம். நல்ல மாற்றம் தரக்கூடிய அமைப்பு தான். குரு பார்வை தொடர்ந்து இருக்கிறதால பல நல்ல மாற்றம் உண்டு. குரு ஒன்பதாம் பார்வை ராசியை பார்க்குறாரு. வாழ்க்கை துணை வழியில உதவி கிடைக்கும். வாழ்க்கை துணை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. பல தோஷம் குறையக்கூடிய நேரம் தான். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்குது. எந்த துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா பிரகாசமான வாய்ப்பு கிடைக்கும். வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் உண்டு. திடீர் முடிவு மட்டும் எடுக்காதீங்க. கொஞ்சம் யோசித்து செயல்படுறது நல்லது. பதட்டப்பட்ட காரியம் தான் அந்த நேரம் சிதறி போகுமே தவிர பொறுமையா நீங்க எதை செஞ்சாலும் இந்த நேரம் சிறப்பு தான். பெண்கள் வழியில கொஞ்சம் பிரச்சனை உண்டுங்க. அதனால எதிர்பாலின வகையில கொஞ்சம் கவனமா இருங்க. முன்கோபம் வேண்டாம். கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. மற்றபடி இந்த காலகட்டம் கும்பராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலன்களை தேடி தரக்கூடிய வாய்ப்பாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நம்பிக்கையோடு செயல்படுங்க, நேர்மறை சிந்தனையோடு செயல்படுங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குது. முடிஞ்ச வரைக்குமே உங்க ராசிதிபதியான சனி பகவானுக்கு சனிக்கிழமை நாட்களில் தீபேற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரதும், அனுமன் வழிபாட்டை மறக்காம கடைபிடிச்சிட்டு வரதும் கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும். மனக்கட்டுப்பாடு தான் உங்களுக்கு இந்த நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்றபடி ஓரளவு உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான் அமைஞ்சிருக்குது. தாய் வழி வரையில கொஞ்சம் நேரம் தொந்தரவு தரும். ஆனாலுமே தாய்கிட்ட பேசுறப்ப கொஞ்சம் பக்குவமா பேச பாருங்க. தாயோட ஆதரவுங்கிறது ரொம்ப முக்கியம். கும்பராசிக்கு மிகப்பெரிய பலமே உங்க தாய் தான். ஏன்னா நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் சரிங்க, இவங்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த நேரம் அவங்களுடைய பலங்கிறது ரொம்ப முக்கியம். நல்லது கெட்டது எதுவுமே சொல்லி விளக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா உங்க தாய் தான். அதனால தாய் கிட்ட பகச்சிக்காதீங்க. கொஞ்சம் இந்த நேரம் அனுசரிச்சு போக பாருங்க. மற்றபடி சிறப்பா இருக்குது. சிந்தித்து பேசுறதும் சிந்தித்து செயல்படுறதும் உங்களுக்கு நன்மையான பலனை ஏற்படுத்தி தரும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி.